நம் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் திக் விஜயத்தின் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம். ராஜேஷ்குமார் அவர்கள் எழுதிய பத்தொன்பது வயது சொர்க்கம் பத்தொன்பது வயது சொர்க்கம் பத்தொன்பது வயது சொர்க்கம் திகில் தொடர்.
பன்னிரண்டாம் பகுதி. பன்னிரண்டாம் பகுதி. ஜெயந்திற்கு எரிச்சல் பீறிட்டது. பாட்ஷாவிடம் திரும்பி கத்தினான்.
இந்த சண்முகம் எங்கடா போனான்? ஒரு சிகரெட் பாக்கெட் வாங்குறதுக்கு ஒரு மணி நேரமா? சிகரெட் பாக்கெட் தயாரிக்கிற கம்பெனிக்கே போயிட்டானா?
பாட்ஷா சொன்னான்.
நான் வேணும்னா போய் பார்த்துட்டு வரட்டுமா?
வேண்டாம், நீ போக வேணாம். நீ போன கொஞ்ச நேரத்துல அவன் வருவான். அப்புறம் உன்னை தேடிட்டு நாங்கள் வரணும்.
ஸ்கூட்ரு ஏதாவது மக்கர் பண்ணியிருக்குமோ?
இன்னொரு தடவை ஸ்கூட்டரை பற்றி ஏதாவது சொன்ன எனக்கு கெட்ட கோவம் வரும். சர்வீஸ்க்கு போயிட்டு வந்து பத்து நாள் கூட ஆகலடா. வண்டி புஷ்ப மாதிரி போகும்.
ஜெயந்த் கோவமாய் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கொஞ்ச தூரத்தில் ஹெட்லைட் வெளிச்ச பிரகாசத்தோடு ஸ்கூட்டர் சத்தம் கேட்டது.
டேய், சண்முகம் வரான்டா.
ராஸ்கல் வரட்டும். நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் ஒரு சிகரெட் கூட அவனுக்கு தரக்கூடாது. பாவி தவிச்சு போயிடட்டும்.
ஹெட்லைட் வெளிச்சம் நெருங்கியது.
சண்முகம்தான். வாடா அயோக்கிய படவா.
என்று பொய் கோபத்தோடு அடிக்கப் போகிற பாவனையில் கையை உயர்த்தி கொண்டு பாட்ஷா ஓடினான். மற்றவர்கள் தொடர்ந்தார்கள். ஸ்கூட்டரை ஆஃப் செய்துவிட்டு கீழே இறங்கிய சண்முகத்தை பார்த்து எல்லோரும் அதிர்ந்து போனார்கள்.
வியர்வை பொங்கின முகம், கலைந்த தலை, அணிந்திருந்த ஷர்ட்டிலும் பேண்டிலும் திட்டு திட்டாய் மண் தீற்றல்கள், முழங்கையில் இரத்தம் உறைந்து போன நிலையில் நீளமான ஒரு சிராய்ப்பு. ஸ்கூட்டரை பார்த்தார்கள். ஸ்கூட்டரின் இடுப்பு பக்கத்தில் அந்த சப்பைத்தனம் தெரிய பெயிண்ட் உதிர்ந்து போய் கீறல்கள் நிறைய தெரிந்தன. ஜெயந்த் பதட்டமாய் கேட்டான்.
டேய் சண்முகம், என்னடா ஆச்சு?
சண்முகம் தன் முகத்தில் வியர்வையை புறங்கையால் துடைத்தபடி மெல்லிய குரலில் சொன்னான்.
கீழே விழுந்துட்டேன்.
எப்படிடா?
பிச்சைக்காரன் கிழவன் ஒருத்தன் குறுக்க வந்துட்டான்.
அவன் மேல மோதிட்டியா?
மோதக்கூடாதுன்னு தான் வண்டி சடனாக பிரேக் அடித்தான், வண்டி கிட்டே கீழே விழுந்துட்டேன்.
உனக்கு அடிக்கடி எதுவும் பலமா பட்டுடலையே?
கவலையோடு கேட்டுக்கொண்டே சண்முகத்தை நெருங்கின ராஜகணேஷ் சட்டென்று மூக்கை தேய்த்து விட்டு கொண்டான்.
டேய் சண்முகம்,
முகபாவம் மாற உறுமினான்.
ம்
என்று தலையை குனிந்து கொண்டான்.
குடிச்சிருக்கியா?
ம் நான் நான் சரக்கு அடிக்கலை, சரக்கு அடிக்கலை.
பொய் சொல்லாத, பட்ட சாராய நாத்தம் கொடலை உருவுற மாதிரி வருது. டேய் ஜெயந்த், அவன் என்னன்னு கேளு.
ஜெயந்தும் பாட்சாவும் கோபமான பார்வைகளோடு சண்முகத்தை இரண்டு பக்கத்திலிருந்தும் நெருங்கினார்கள்.
ஆஹா, அற்புதமான சாராயம் தண்ணியோட வாசனை. சிகரெட் வாங்க போற என்னாச்சி வழியில சாராய கடை இருந்த பார்த்ததும் நாக்குல ஜப ஜபன்னு தண்ணி ஊறி இருக்கும். போய் இருநூறு மில்லி ஏத்துக்கிட்டு இருட்டுல கூட்டு எடுத்திருப்பாரு. வழி தெரியாம பல்ட்டி அடிச்சிருக்காரு.
சாரி பாஷா.
சண்முகம் எச்சில் விழுங்கினான். ஜெயந்தினால் ஆத்திரத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் பீறிட்டான். கையை நீட்டி சண்முகத்தின் ஷர்ட்டை பற்றினான்.
என்னடா சாரி? ரெண்டு லேடிஸ் இருக்கும்போது குடிச்சிட்டு வரக்கூடாதுன்ற மேனஸ் இல்ல, அறிவு வேண்டாம்.
அதான் சாரி கேட்டான்ல, அப்புறம் என்ன சட்டையில கை வைக்கிற? ஃபர்ஸ்ட் கையெடு.
சாரி சொல்லிட்டா நீ பெரிய உத்தமனாயிடுவியா?
சண்முகம் சாராயம் குடித்து மிளகாய் பழங்களாய் சிவந்திருந்த கண்களை உருட்டி ஜெயந்தை பார்த்தான்.
ஜெயின், நீ தேவையில்லாம விவகாரத்தை பெருசாக்குற.
நான் பெருசு பண்ணலடா, உன்னுடைய விவகாரமே பெரிய விவகாரம் தான்டா. கொஞ்சமாவது மேனஸ் வேண்டாம். நாளைக்கு இவனோட கல்யாண காரியம் நடக்க வேணுங்கிறதுக்காக தான் பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன். தேர்ட் கிளாஸ் லோஃபர் மாதிரி பிஹேவ் பண்ற.
ஜெயின், நீ ரொம்ப அதிகமா பேசுற.
சண்முகம் விரலை காட்டி எச்சரிக்க பாட்சாவும் ராஜகணேஷும் மற்ற நண்பர்களும் குறுக்கே புகுந்தார்கள்.
சரி சரி, சண்டை போடுறது போதும்.
வாங்க ரூமுக்கு போகலாம்.
இவனை இப்போ ரூம்குள்ள விடாதீங்க. இவன் உள்ள வந்தா லேடிஸ்க்கு வாசனை தெரிஞ்சிரும். அந்த மப்பும் வாசனையும் தெளிகிற வரைக்கும் வேற ஏதாவது ரூம் புக் பண்ணு. பாஷா, ரிசப்ஷன்ல சொல்லி இவனுக்கு ஒரு சிங்கிள் ரூம் புக் பண்ணு.
ஜெயந்த் சொன்னான். பாட்ஷா ரிசப்ஷன் கவுண்டரை நோக்கி போனான். சண்முகம் முறைப்பதையும் பொருட்படுத்தாமல் ஜெயந்த் ராஜகணேஷை இழுத்து கொண்டு மாடி அறையை நெருங்கினான். சூரிய நிலாவும் வசுமதியும் அறை வாசலிலேயே காத்திருந்தார்கள். சூர்யா ஆர்வமாய் கேட்டாள்.
என்ன ஆச்சு? உங்க ஃப்ரெண்டு சண்முகம் வந்துட்டாரா?
வந்துட்டான்.
எங்க காணோம்?
ஐயாவுக்கு தனி ரூம் போட்டிருக்கு.
ஏன்?
ஐயா ஸ்ருத்தியோட வந்திருக்காரு. ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தனி ரூம் போட்டுட்டோம்.
பாவங்க.
என்ன பாவம்? அவனை பத்தி உனக்கு தெரியாது, கமனுரு. நாளைக்கு கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் அவனை பேசிக்கிறேன்.
பத்து நிமிடம் கழித்து பாட்ஷாவும் மற்ற நண்பர்களும் அறைக்கு வந்தார்கள். ஜெயந்த் கேட்டான்.
என்ன பாட்சா, பெரிய மனுஷனுக்கு தனி ரூம் போட்டியா?
ம், போட்டாச்சு போட்டாச்சு.
என்ன சொல்றான்?
ஒன்றும் சொல்ல, நீங்கள் விட்ட டோஸில் ஆள் அப்செட் ஆயிட்டான். நகத்தை கடிச்சிட்டு கட்டிலில் படுத்துட்டு இருக்கான்.
சரி வா, சீட்டை போடு, ரெண்டு ஆட்டம் ஆடிட்டு தூங்க போவோம்.
விரித்திருந்த பெட்ஷீட்டில் ஜெயந்த் உட்கார மற்றவர்களும் உட்கார்ந்தார்கள். மும்முரமான சீட்டாட்டத்தில் சண்முகத்தை பற்றி மறந்தே போனார்கள் அவர்கள். அடுத்து என்ன நடந்திருக்கும்? காத்திருங்கள் அடுத்த பகுதிக்கு.
தொடரட்டும் தொடரட்டும் திக்விஜயம், புகழ் பரவட்டும் எத்திசையும் திசையும் திசையும் திசையும்.